நீங்கள் உங்களோட பேன் கார்டையும் ஆதார் கார்டையும் லிங்க் பண்ணிட்டீங்களா? இன்னும் ஒரு வாரம் தான் டைம் இருக்குது. இதுக்குள்ளே நீங்கள் லிங்க் பண்ணலை அப்படின்னா உங்களோட பேன் கார்டு கம்ப்ளீட்டாக இன்ஆக்டிவ் ஆயிரும். திருப்ப திருப்ப வருமான வரித்துறை இதை அட்ரஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ நீங்கள் இன்னும் பண்ணலை அப்படின்னா உங்களோட ஆதார் கார்டையும் பேன் கார்டையும் எப்படி லிங்க் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். PAN card, Aadhaar card இது ரெண்டுமே ஒவ்வொரு இந்தியர்களுக்குமே ரொம்ப முக்கியமான ஒரு டாக்குமெண்ட்டாக இருந்துட்டு இருக்கு. ஆதார் கார்டை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நீங்கள் உங்களோட எந்த ஒரு அட்மிஷன் ப்ராசஸாக இருக்கட்டும், இல்லை அரசாங்கம் கொடுக்குற ஒரு சேவையை நீங்கள் பயன்படுத்துறதா இருக்கட்டும் அப்படின்னு என்ன பண்ணாலுமே கண்டிப்பாக ஆதார் கார்டை கேட்குறாங்க. அதே மாதிரி பேன் கார்டு உங்களோட டிரான்சாக்ஷன் சம்பந்தமான எல்லா தகவல்களும் இருக்கிற ஒரு ஆவணமாக மாறி இருக்கு. அப்படி இருக்கும்போது உங்களோட ஆதார் கார்டையும் பேன் கார்டையும் லிங்க் பண்ணுங்க அப்படிங்கிறத வருமான வரித்துறை அறிவுறுத்தியிருக்காங்க. அதுக்கு டெட்லைனாக டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதியும் அவங்க நிர்ணயிச்சிருக்காங்க. ஸோ இந்த டெட்லைனுக்குள்ளே நீங்கள் உங்களோட Aadhaar card and PAN card ரெண்டுத்தையும் லிங்க் பண்ணலை அப்படின்னா இது கம்ப்ளீட்டாக இன்ஆக்டிவ் ஆகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ இப்போ வரைக்கும் நீங்கள் உங்களோட Aadhaar card அண்ட் பேன் கார்டை லிங்க் பண்ணாமல் இருந்தீங்கன்னா எப்படி லிங்க் பண்ணுறது அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். முதல்ல income tax dot gov dot in அப்படிங்கிற அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு போங்க. இந்த வெப்சைட்டுக்கு போனதுக்கப்புறமா குயிக் லிங்க்ஸ் அப்படின்னு ஒரு டேப் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதுக்கு கீழே லிங்க் ஆதார் அப்படின்னு ஒரு டேப் இருக்கும், ஸோ அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணதுக்கப்புறமா உங்களோட PAN card number, Aadhaar card number இது ரெண்டுமே கேட்பாங்க. ஸோ தப்பு இல்லாமல் ரொம்ப கிளியராக அதை என்டர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா அதை நீங்கள் சப்மிட் பண்ணீங்கன்னா உங்களோட ஆதார் கார்டோட ரிஜிஸ்டர் ஆயிருக்கிற மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி சென்ட் பண்ணுவாங்க. அந்த ஓடிபியை நீங்கள் என்டர் பண்ணி ப்ரொசீட் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ப்ராசஸை நீங்கள் முடிச்சதுக்கப்புறமா பேமெண்ட் ஆப்ஷன்ஸ் கேட்கும். நீங்கள் டூ தௌசண்ட் செவன்டீனுக்கு முன்னாடி உங்களுக்கு பேன் கார்டை வந்து இஷ்யூ பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்த சூழ்நிலையில மட்டும் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த பேமெண்ட் ப்ராசஸை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா திருப்பியும் உங்களோட இந்த இன்கம் டேக்ஸ் போர்ட்டலில் நீங்கள் லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். லாகின் பண்ணதுக்கப்புறமா வேலிடேட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி வேலிடேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா Aadhaar card and PAN card ரெண்டையும் லிங்க் பண்ணுற ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆயிரும். ஒன்ஸ் இந்த ப்ராசஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிருச்சு அப்படின்னா உங்களோட ஸ்க்ரீன்லேயே இந்த ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆயிருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வரும். உங்களுக்கு ப்ராப்பராக இதை பற்றி எஸ்எம்எஸும் அனுப்புவாங்க. அதுக்கப்புறம் உங்களோட ஆதார் கார்டும் பேன் கார்டும் நீங்கள் லிங்க் பண்ணிட்டீங்களா இல்லையான்னு டவுட்டாக இருக்குது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் பார்த்தோம்ல income tax dot gov dot in அப்படிங்கிற வெப்சைட்குள்ளே போங்க. போனதுக்கப்புறமா குயிக் லிங்க்ஸ் அப்படின்னு ஒரு டேப் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு லிங்க் ஆதார் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அங்கே வியூ ஸ்டேட்டஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி பார்க்கும்போது ஆதார் அண்ட் பேன் கார்டு ரெண்டுமே லிங்க் ஆயிருக்கா இல்லையா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். ஒருவேளை லிங்க் ஆகலை அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் சொன்ன இந்த ப்ராசஸை ஃபாலோ பண்ணி Aadhaar card and PAN card ரெண்டுத்தையும் லிங்க் பண்ணிடுங்க. ஆதார் பேன் ரெண்டுமே இந்தியர்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு டாக்குமெண்ட்டாக இருக்கிறதுனால இது எப்போவுமே அப்டேட்டடாக கவர்மெண்ட் என்னெல்லாம் ரெகுலேஷன்ஸ் கொடுத்துருக்காங்களோ அதை ஃபாலோ பண்ணி லிங்க் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா நீங்கள் கடைசி நேரத்தில் ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்துக்கு சப்மிட் பண்ணுறீங்க, கவர்மெண்ட் கிட்ட ஒரு அப்ரூவல் வாங்குறீங்க அப்படிங்கும் பட்சத்தில் அந்த நேரத்தில் இந்த மாதிரி ஆதார் கார்டும் பேன் கார்டும் லிங்க் ஆகலை அப்படிங்கிற சிக்கல்கள்லாம் வந்ததுன்னா அது இன்னுமே உங்களுக்கு சிரமம் தான் கொடுக்கும். ஸோ அவங்க கொடுத்துருக்கிற டெட்லைனுக்குள்ளே நம்ம ப்ராப்பராக இதெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்த கட்டத்தில் நம்ம என்ன செஞ்சாலும் கொஞ்சம் ஹேசில் ஃப்ரீயாக இருக்கலாம். ஸோ இப்போ வரைக்கும் நீங்கள் Aadhaar card and PAN card ரெண்டுத்தையும் லிங்க் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இந்த ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணி உடனே லிங்க் பண்ணிடுங்க.